பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்களா? இது வந்து ஃபுல்லாக பவளமல்லி தோட்டம். என்ன இப்போ கொஞ்சம் பூ இல்லை, பூ மட்டும் இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே தேவலோகம் மாதிரி இருக்கும் இந்த இடத்த பார்க்குறதுக்கே. அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. ஃபுல்லாக பவளமல்லி வச்சுருக்காங்க. எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே இருந்ததுங்க இந்த இந்த தோட்டம் பார்த்தேன். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்றும் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இட்லி பூச்செடியாக வச்சுருக்காங்க. அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதுலலாம் பூ இருந்ததுங்க. ஆனால் இந்த பவளமல்லி வந்து இப்போ சீசன் இல்லை போல் இருக்குங்க, பூவே இல்லை. ஃபுல்லாமே வந்து இப்போ தான் தழைஞ்சு வந்திருந்தது. ஆனால் அவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்குங்க. இந்த பவளமல்லி வந்து நைட்டில் பூத்துங்க, காலையில் உதிர்ந்துருங்களாம். அதனால் வந்து இதை எடுத்து சுவாமிக்கு வந்து மாலையாக தொடுத்து சாமிக்கு சாத்துவாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற வேலை செஞ்ச ஒருத்தங்களை கேட்கும்போது அவங்க சொன்னாங்கங்க. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தம் என்னென்னா பூவை பார்க்க முடியலையே அப்படின்னு.